வணக்கம் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு பீச் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த பீச்சுக்கு வாங்க. இந்த பீச் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் சங்குப்பட்டி பாலத்தில் அப்படியே நேராக வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இடக் அப்படியே வந்து வலக்கை பக்கம் இருக்குது இந்த பீச். வந்து கோமர் பீச் அப்படின்னு சொல்லி போர்ட் போட்டிருப்பாங்க. அந்த ஆமிக்காரங்களோட கண்ட்ரோலாக இந்த பீச் வந்து இருக்கும். உண்மையிலேயே வேறு லெவல் பீச், அதாவது சீனரி மாதிரி தான் இருக்கும் இந்த பீச். இது வந்து வந்து நிறைய பேருக்கு தெரியாது இந்த பீச் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த ஃபன் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இந்த பீச்சுக்கு வாங்க. மற்றது ஷூட்டிங் ஏதாவது எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த வெட்டிங் ஷூட்டிங் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து வேறு லெவல் லுக்கிங் இந்த பீச் வந்து உண்மையிலேயே சட்டப்படி இருக்கும். பேக்கிங் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து அந்த தாழ மரங்கள் அப்படி அந்த செமையாக இருக்கும். அதாவது ஃபொரினில் இருக்கிற பீச் மாதிரி தான் இருக்கும் பார்த்தா, அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் அந்த பீச் வந்துருக்கு. நீங்கள் வந்து இந்த பீச்சுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதலே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டும் வரலாம். இங்கே வந்து ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. ரூம்ஸ் உங்களுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துக்கொள்ள முடியும். சாப்பாடுலேருந்து எல்லாமே எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் திடீரென்று வ வரதுன்னு சொன்னாலும் வரலாம் இந்த பீச்சுக்கு வந்து. உண்மையிலே வேறு லெவல் பீச், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பீச். இந்த பீச்சுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். வேறு லெவல் பீச். யாழ்பாணத்தில் வந்து இப்படி ஒரு அழகான பீச் இருக்குன்ட்டே சொல்லி தெரியாது. சங்குப்பட்டி பாலத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே விளக்கை பக்கம் இருக்குது இந்த பீச். கோமர் பீச் அப்படின்னு சொல்லி தான் போ போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து இந்த பீச்சை சொல்லுவாங்க மண்டித்தலாச்சி பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பாருங்கள், வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே வேறு லெவல் பீச் உண்டு. யாராவது ட்ரிப் அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பீச்சுக்கு வாங்க. இல்லாட்டி ஃபோரில் இருந்து வந்தவங்க சரி இந்த ஒரு அழகான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மண்டித்தலச்சி பீச்சுக்கு வாங்க. கோமர் பீச் அப்படின்னு சொன்னால் இந்த பீச்சை வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷில். ரெண்டு மூணு பேர் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச பேர் இது ரெண்டும் தான். செம்ம பீச் உண்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பீச்சுக்கு வந்து பாருங்கள். அப்படி ஒரு அழகான பீச் உண்டு. நீங்கள் வந்து ஈவினிங் வந்து நைட்டும் இங்கே வந்து இங்கே தங்கலாம்.